தயாரித்தது வந்து குடந்தை அரசன். ஏதந்த நானே தானே தந்த நானே தானே தந்த நானே தானே தந்த நானே.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, எதிர்நாட்டு மன்னர்களே, தங்கங்களே, சிங்கங்களே, கட்டிலம் காளைகளே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, இவ்வூர் நார்த்தாங்குடி பஞ்சாயத்து தலைவர் ஐயா அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, சிறியோர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் இந்த கிராமிய கலைஞனின் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இந்த அறுவடை நாள்ல எத்தனை ஆண்டுகள் அந்த ஊருக்கு நான் வந்து நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களை சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பர ஆதி தமிழ அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்ச தலைமுறை பாமர மக்களை பட்ட பட்ட கேளுங்க, நாம பட்ட கதை கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க.
என் குடும்பத்தோட சந்தோஷமா வந்து ஆடி பாடி உங்களுடைய வெகுமதியவும் அன்பளிப்பையும் ஆசையும் பெற்று சென்றிருக்கிறேன்.
ஏழை வாழ்க்கை உயர வந்த ஒருவரின் வரலாறை கேளுங்க, இந்த வரலாறை போதுங்க.
அதே வேளையில எங்க குலசாமியா இருக்கிற உங்க மத்தியில நான் ஒரு உண்மையை சொல்றேன். எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ தலைவர்களை பத்தி பாடி இருக்கிறேன்.
சொன்னார் பாருங்க. அந்த இன்ட்ரோவை கேட்டு நாங்கள் மதுரையை தான் அதை அறிமுகப்படுத்தினோம் முதல்ல, அதை அரங்கேற்றம் செஞ்சோம்.
ஏன் குறிப்பா சொல்லணும்னா சீவலப்பேரி பாண்டிய பத்தி பாடியிருக்கிறேன், மலையூர் மம்பட்டியான பத்தி பாடியிருக்கிறேன், நரிக்குறவனை பத்தி பாடியிருக்கிறேன், இன்னும் எத்தனையோ தலைவர்களை பத்தி நிறைய பாடியிருக்கேன்.
அங்கே உட்கார்ந்து எல்லாருமே அழுதாங்க அந்த பாட்டு கேட்டுட்டு. பெரும்பாலான பேர் கண்ணீர் வடிச்சாங்க. அதில் இவர் விஷுவலாக பண்ணது ரொம்ப அட்டகாசமாக வந்துருச்சு. ஆமாம், ஆடிக்கிட்டு இவர் வந்து அப்படியே சாதாரண ஒரு குடிசை ஓரத்தில் அப்படியே வந்து ஜனங்களை உட்கார வச்சு உட்கார வச்சு அதை எழுதுனது வந்து நம்ம இவர்
ஆனா இப்ப நான் பாட போறது ஒரு தலைவன், ஒப்பற்ற தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை எடுத்து கூற வந்த ஒரு தலைவன்.
இவர் இளைய கம்பெனியில்
அந்த தலைவனை பத்தி நான் சொல்ல போறேன்.
இளைய கம்பன் எழுதுனது,
இளைய கம்பெனியில் எழுதி
உலக வரலாற்றுல
இலக்கியன் இசை,
இலக்கிய இசையமைச்சார்.
எந்த தலைவனும் செய்ய முடியாத சாதனைகளை
ஜெய ஜெய புதுவை
எஸ்பி முகிலன் வந்து அதை டைரக்ஷன் பண்ணார்.
செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு
என்ன சொன்னார்?
தயாரித்தது வந்து குடந்தை அரசன்.
மகத்தான தலைவனை பத்தி பாட போறேன். இந்த மண்ணில பிறந்து.